களியப்பூண்டி ஊராட்சியில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்தில் மதிய உணவு உத்திரமேரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஹேமலதா ஞானசேகரன் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட களியாம்பூண்டி ஊராட்சியில் ஆதரவற்ற குழந்தை காப்பகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு உத்திரமேரூர் திமுக ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன், ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஹேமலதா ஞானசேகரன் இருபத்தி ஏழாவது திருமண நாளை முன்னிட்டு களியாம்பூண்டி உள்ள முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆதரவற்ற குழந்தைகளுக்கு மதிய அறுசுவை உணவு வழங்கி குழந்தைகளுடன் உரையாடினார். மேலும் அங்கு பெண் குழந்தைகளிடம் காப்பகத்தின் வசதியும் பாதுகாப்பையும் கேட்டு அறிந்து குழந்தைகளுடன் அமர்ந்து மதிய உணவு அருந்தினார். இந்நிகழ்வில் களியப்பூண்டி ஊராட்சி மன்ற தலைவர் வளர்மதி சுதாகர், பெருநகர் ஊராட்சி மன்ற தலைவர் மங்கள கௌரி, வடிவேல் மானம்பதி, உதய பாஸ்கர், ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ஆதி நாராயணன், இளநகர் திமுக கிளை செயலாளர் விஜயராஜ், சங்கர், சூர்யா, ஹரி மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் கா சுடருடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை.